பாருங்க மேல போய் நிறைய பேர் இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா நாற்பது அடி புகை குண்டு இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. நெடியகாடு இந்த ஆலயத்துல இப்படி சிறப்பான ஒரு காட்சியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. புகைக்கொண்டு இப்ப மேலெழுகிற காட்சி தான் இது. அந்த வாயுவால் நிரப்பப்பட்டு காற்றால நிரப்பப்பட்டு நெருப்பிலிருந்து வர காற்றால நிரப்பப்பட்டு புகைக்கொண்டு மேலெழுந்து கொண்டிருக்கு பாருங்க. புகைக்குண்டு காற்றால நிரப்பப்பட்டிருக்குது. நாற்பது அடி புகைக்குண்டு, ஒரு ராட்சத புகைக்குண்டு. இதை விடவும் ஐம்பது அடி அறுபது அடி புகைக்குண்டுகள் கூட வீசப்பட இருக்குது. அந்த காட்சியில உங்களுக்கு காண்பிக்கிறேன். இது எங்கே என்று சொன்னா யாழ்ப்பாணத்துல, யாழ் மாவட்டத்துல பருத்தித்துறை, அதாவது valvettithurai நெடியகாடு ஆலயத்துல தான் இடம்பெறுது. அதான் அந்த புகையால நிரப்பப்படுற அந்த புகைக்குண்டுக்குள்ளேயே பல பேர் உள்ளுக்க இருக்கணும். இந்த காற்று பிடிக்கும் பொழுது எப்படி அந்த இடத்துல ஓசை வருதுன்னு பாருங்க. இந்த மக்கள் எல்லாருமா சேர்ந்து, இந்த அடியார்கள் சேர்ந்து இந்த ஆலயத்தினுடைய இந்த இன்றைய நிகழ்வு வந்து சிறப்பிக்கிறதுக்காக இந்த புகைக்குண்டை வீசினா ஒற்றுமையாக எல்லாரும் சேர்ந்து இந்த வீசுற காட்சியை பார்க்க தான், பெண்ணுக்கு ஏவுற காட்சியை பார்க்க தான் இந்த பார்க்கும் பொழுது மெய் சிலிக்க வைக்கிது. எல்லாரும் ஒற்றுமையாக இந்த வெண்ணுக்கு இந்த புகைக்குண்டை ஏவிக்கொண்டிருக்கணும். பாருங்க எவ்வளவு பிரமாண்டமாக காற்று நிரப்பப்பட்டு பிரமாண்டமாக வந்துடுன்னு சொல்லி. இதன் அடிப்பகுதி மேல பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த பலூன் மாதிரி இந்த இது முழுவதுமே காற்றால நிரப்பப்பட்டிருக்குது. பாருங்க அப்படி இருக்கு.
முழுமையாக காற்றால் நிரப்பப்படும் வரை அதை பிடிச்சிருக்க வேண்டும் என்று சொன்னால் முழுமையாக நிரம்பின பொருள் தான் மேல் நோக்கி இழுக்கப்படும். அப்பொழுதுதான் அந்த கைகளை விடும் பொழுது வானத்துல போகும். தொடர்ச்சியாகவே அந்த அடிப்பகுதியில் இருக்கிற பந்தத்துல தீப்பந்தம் தீப்பொறி இருக்கும் பொழுது அந்த அதுல இருந்து வர ஆவி மேலெழ மேலெழ பலூன் நிரப்பப்பட்டு நிரப்பப்பட்டு மேல் நோக்கி தள்ளப்பட்டு கொண்டே இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல இது விண்ணுக்கு செல்ற காட்சியை பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே கீழே வருது. அதாவது இந்த தெய்வத்தை நினைச்சுதான் இவை அந்த விண்ணுக்கு ஏவி கொண்டிருக்கணும். எப்படி இருக்குன்னு பாருங்க, என்ன மாதிரி எல்லாம் செய்யுதுன்னு சொல்லி இந்த புகை கொண்டு சரியான வகையில வானுக்கு இழுக்கும் பொழுது விட வேண்டும். இந்த காற்று வந்து இருபுறம் இழுத்து கொண்டிருக்குது. அதால சரியான வகையில அதை வீச முடியல. இது நாற்பது நாற்பது அடி இதை இன்றைக்கு விடப்படுறதுல பிரம்மாண்டமான புகைக்குண்டு. இதுக்கு அடுத்ததாக ஐம்பது அறுபது அடி புகைக்குண்டு கூட வீசப்பட இருக்குது. பக்தர்கள் மிக கவனமாக அந்த விண்ணுக்கு இருக்கணும். எல்லா புறமும் மாட்டி கொண்டிருக்குது பாருங்க. மிகவும் சிரமப்பட்டு தான் இந்த இதை விண்ணுக்கு ஏவினம் பாருங்க. வானத்துல போ கைகாட்டி யார் வாரம் செய்யணும் மேலே போகுது பாருங்க. இவ்வளவு பிரம்மாண்டமாக நாற்பது அடி புகைக்குண்டு அழகாக போய் கொண்டிருக்குது, வானத்தில் ஏவி கொண்டிருக்குது. மிக சிரமப்பட்டு தான் அதை விண்ணுக்கு ஏவி இருந்தினம். இந்த தெய்வத்தினுடைய அற்புதத்தால வண்ண விண்ணில பறந்து கொண்டிருக்கு பாருங்க. ஸ்பாட் லைட் அதிகம் அடிச்சு கொண்டிருக்கணும். நாற்பது அடி புகைக்குண்டு, பெரிய புகைக்குண்டு. இதை விடவும் ஐம்பது அறுபது அடி புகைக்குண்டுகள் கூட வீசப்பட இருக்குது. மகிழ்ச்சியில இருக்கணும் பாருங்க. அவ்வளவு இவ்வளவு மக்கள் நிறைய பேர் வந்து காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். வானுக்கு அந்த புகை கொண்டு செல்ற காட்சியை தான் பார்த்துருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு வேற இங்க நடக்கிற எல்லா இந்திரவிழாவில் நடக்கிற எல்லா காட்சிகளையும் அழகாக படம் பிடித்து காட்ட இருக்கிறேன்.
உயரம் ஆறாயிரத்தி நூற்றி நாற்பது அடி உயர ராட்சத புகை கொண்டு ஒன்று ஏவப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து நாற்பது அடி, ஐம்பது அடி, அறுபது அடி என்கின்ற அளவு பிரமாணங்களிலே
அந்த காட்சியில நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுல பாருங்க எப்படி செய்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி பாருங்க.
மிக நன்றி கூறிக்கொள்கின்றோம். இந்த பெருமாட்டி எழுந்தருளிருக்கின்ற ஆலய வீதியிலே மேலங்கி ஆண்கள் மேலங்கியோடும் எவரேனும் பாதரணியுடன் உங்கள் நிலை தவிர்த்து வருகை தந்து தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அது அவ்வாறு ஒத்துழைப்பு நல்குவதற்கு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம்.
பாருங்க, அழகான புகை கொண்டு பாருங்க, கீழே பற்றிட்டுது, அந்த இடத்துல பற்றிட்டுது. இதுல பா பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படி அழகாக அந்த புகை குண்டை ஆஹ் விண்ணில ஏவுறதுக்கு எப்படி செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. கீழே வந்து அந்த நெருப்பை கொளுத்தி அந்த நெருப்பிலேருந்து போற வாயு அந்த புகைக்குண்டை வந்து விண்ணுக்கு தள்ளுற ஒரு சக்தி உங்களுக்கு தெரியும். அந்த காற்றின் சக்தியை அழகாக வந்து வடிவமைச்சிருக்கிறோம். அந்த செய்து காட்டிக்கணும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மேல போக போகுது, எழும்ப போகுது பாருங்க அப்படின்ட்டு. இங்கால வந்து மேள கச்சேரி நடந்து கொண்டிருக்குது. இங்கால சுவாமி வந்து அர்ச்சனைகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த நெடியகாடு இந்த பிள்ளையார் ஆலயத்துல இந்த காட்சிகள் எல்லாம் சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கு. இப்ப அழகா இருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இப்ப விண்ணுக்கு விண்ணுக்கு போக இருக்கு. இந்த ஆஹ் விண்ணெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. கம்பியில நாங்கள் பார்ப்போம். மேல போகும் பொழுது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு, எப்படி சிறப்பா இருக்குன்னு பாருங்க.
பாருங்க வேண்டி வேண்டி போய் அழகா போய் கொண்டிருக்கு பாருங்க அப்படி.